வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பர் டூப்பர் வார செய்தி ஒன்று. ஒவ்வொரு வாரமும் எந்த சீரியல்கள் மக்களின் பேராதரவை பெற்று டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக புள்ளிகளை பெறுகிறது என்பதை பார்த்து வருகிறோம். பொதுவாக சன் டிவி சீரியல் தான் முதலிடத்தை தக்க வைத்துக் கொள்ளும். ஆனால் கடந்த சில வாரங்களாக சன் டிவியை கொஞ்சம் கொஞ்சமாக பின்னுக்கு தள்ளி விஜய் டிவி முன்னுக்கு வந்துவிட்டது. அந்த வகையில் இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல முதல் ஆறு இடத்தை பிடித்த சீரியல்களை பற்றி பார்க்கலாம். வானத்தை போல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு எபிசோட் தாண்டிய நிலையில் அண்ணன் தங்கையின் பாச போராட்டங்களுக்கு இடையில் ஏற்படும் பிரச்சனைகளும் அதனால் தவித்து வரும் முத்துப்பாண்டி மற்றும் அவரது குடும்பத்தினர் படும் அவஸ்தைகளையும் சரி செய்யும் விதமாக இக்கதை நகர்ந்து வருகிறது. அந்த வகையில வழக்கம் போல் ஐந்து அல்லது ஆறாவது இடத்தை தக்க வைத்துக் கொண்டு வரும் வானத்தை போல சீரியல் இந்த வாரம் ஏழு புள்ளி ஐம்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்று ஆறாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. அதேபோன்று பாக்கியலட்சுமி, ஒரு காலத்தில் குடும்ப இல்லத்தரசிகள் பார்த்து வந்த பாக்கியலட்சுமி சீரியல் தற்போது கோபி நடிப்புக்காக மட்டுமே பார்க்கும்படியாக இருக்கிறது. இதில் கோபி நடிப்பு நெகட்டிவாக இருந்தாலும் கதைக்கு ஏற்ற மாதிரி அவர் கொடுக்கும் ரியாக்ஷன் தான் ஹைலைட்டாக அமைந்து வருகிறது. அதிலும் தற்போது இனியா மாட்டிக்கொண்ட பப் விஷயத்தில் ராதிகா பாக்கியாவை வச்சு செய்யும் அளவுக்கு லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிவிட்டார். இதனைத் தொடர்ந்து காலேஜிலிருந்து டிசி கொடுக்கும் அளவிற்கு பிரச்சனை பூகம்பமாக வெடித்துவிட்டது. இதனை சரி செய்யும் விதமாக பாக்கியா போராடி வருகிறார். அந்த வகையில் இந்த வாரம் ஏழு புள்ளி எழுபத்தி ஐந்து புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்தை தக்க வைத்திருக்கிறது. மருமகள் சீரியல் ஆதிரைக்கும் பிரபுக்கும் கல்யாணம் நடத்தும் விதமாக குடும்பமாக சேர்ந்து முடிவெடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி பிரபு கல்யாணம் பண்ண நினைக்கும் பொண்ணு ஆதிரை தான். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் கல்யாணத்தை நிறுத்த வேண்டும் என்று பல பிரச்சனைகள் நடந்து வருகிறது. இதையெல்லாம் சமாளித்து இவர்களுடைய கல்யாணம் நடக்கும் விதமாக கதை நகர்ந்து வருகிறது. அந்த வகையில் இந்த வார டிஆர்பி ரேட்டிங்ல எட்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தை பிடித்திருக்கின்றது. கயல் கயலுக்கும் எழிலுக்கும் நிச்சயதார்த்தம் முடிந்த நிலையில் கல்யாணத்துக்கும் தடங்கள் வரும் விதமாக ஜாதக பிரச்சனை மற்றும் சிவசங்கரின் உண்மையான குணம் கயலுக்கு தெரிந்துவிட்டது. இதனால எழிலை தீபிகாவுக்கு விட்டுக் கொடுக்க கயலுக்கு மனதார விருப்பமில்லை. அதனால மனதிற்குள் காதலை வைத்துக் கொண்டு வெளியில் எழிலை விட்டு பிரிந்து போவதாக நடித்துக் கொண்டு வருகிறார். இந்த சூழல்ல ஜாதகம் விஷயம் கயலுக்கு தெரிந்துவிட்டால் அதிரடியான ஆரம்பம் சூடுபிடிக்க காத்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த வாரம் எட்டு புள்ளி நாற்பது புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. சிங்கப்பெண்ணே நாடகம் ஆரம்பித்த நாளிலிருந்தே தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்ட இந்த நாடகம் கடந்த சில வாரங்களாக இரண்டாவது இடத்துக்கு போய்விட்டது. அந்த வகையில கதையின் ட்ராக் மாறியதால் ஆனந்திக்கு தொடர்ந்து சிக்கல் வரும்படியாக அமைந்து வருகிறது. இதனால பிரச்சனைகளை மாட்டிக்கொண்டு தவிக்கும் அன்புக்கு எதிராக பல சூழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதிலிருந்து மீண்டும் ஆனந்தியை காப்பாற்றும் விதமாக அன்பு போராடி வருகிறார். அந்த வகையில இந்த வாரம் எட்டு புள்ளி அறுபத்தி ஏழு புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது. சிறகடிக்கும் ஆசை, ரோஹிணியின் பொய்ப்பித்தலாட்டம், விஜயாவின் பேராசை மற்றும் மனோஜின் பகட்டு வாழ்க்கை இதை வைத்து கதை நகர்ந்து வந்தாலும் முத்து ஆட்டநாயனாக ஆடி வருவதால் இந்த நாடகம் மக்களின் ஃபேவரட் சீரியலாக இடம் பிடித்துவிட்டது. இதனை தாண்டி ரோஹிணி பற்றிய விஷயங்கள் எப்பொழுது வெளிவரும் என்று மக்கள் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில தற்போது ரோஹிணியின் மகன் கிறிஸ் பிறந்த நாளுக்கு போகும் முத்து மீனாவுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது. டிஆர்பி ரேட்டிங்ல ஒன்பது புள்ளி பதினெட்டு புள்ளிகளை பெற்று கடந்த வாரமும் இந்த வாரமும் தொடர்ந்து முதலிடத்தில் இருக்கிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் முதலிடத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்க? சோ நீங்க நினைச்ச மாதிரி வந்துச்சா? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.